சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 15, 2025. தலைப்ப: கடவுள் மனிதனை காப்பவர். கோல்டன் உரை. ஏசாயா. உங்களுக்கு நன்மையுண்டாகும் என்று நீதிமான்களுக்குச் சொல்லுங்கள். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. புலம்பல். இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். தமக்குக் காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மைத் தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. கொரிந்தியர். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு, உடன்வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்குப் புத்தி சொல்லுகிறோம். அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. அப்போது, நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, உங்களுக்குப் பிதாவாயிருப்பேன். நீங்கள் எனக்குக் குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்களென்று சர்வவல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். யாத்திராகமம். மோசே தேவனிடத்திற்கு ஏறிப்போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனைக் கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்குச் சொல்லவும், இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் வேண்டியது என்னவென்றால், நான் எகிப்தியருக்குச் செய்ததையும், நான் உங்களைக் கழுகுகளுடைய செட்டைகளின்மேல் சுமந்து, உங்களை என்னண்டையிலே சேர்த்துக்கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். என் உடன்படிக்கையைக் கைக்கொள்ளுங்கள். மல்கியா. நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
இராஜாக்கள். பின்பு ஒருநாள் எலிசா சூனேமுக்குப் போயிருக்கும்போது, அங்கேயிருந்த கனம்பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனைப் போஜனம்பண்ண வருந்திக் கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிறபோதெல்லாம் போஜனம்பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ, நம்மிடத்தில் எப்போதும் வந்துபோகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நாம் மெத்தையின்மேல் ஒரு சிறிய அறைவீட்டைக் கட்டி, அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும், மேஜையையும், நாற்காலியையும், குத்துவிளக்கையும் வைப்போம், அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள். ஒருநாள் அவன் அங்கே வந்து, அந்த அறைவீட்டிலே தங்கி, அங்கே படுத்துக்கொண்டிருந்தான். அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசியை நோக்கி, இந்தச் சூனேமியாளை அழைத்துக் கொண்டுவா என்றான். அவளை அழைத்துக் கொண்டு வந்தான். அவள் அவனுக்கு முன்பாக நின்றாள். அவன் கேயாசியைப் பார்த்து, இதோ, இப்படிப்பட்ட சகல சலக்கரணையோடும் எங்களை விசாரித்து வருகிறாயே, உனக்கு நான் என்ன செய்யவேண்டும்? ராஜாவினிடத்திலாவது சேனாபதியினிடத்திலாவது உனக்காக நான் பேசவேண்டிய காரியம் உண்டோ என்று அவளைக் கேள் என்றான். அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய்க் குடியிருக்கிறேன் என்றாள். அவளுக்குச் செய்யவேண்டியது என்னவென்று கேயாசியை அவன் கேட்டதற்கு, அவன், அவளுக்குப் பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான். அப்பொழுது அவன், அவளைக் கூப்பிடு என்றான். அவளைக் கூப்பிட்டபோது, அவள் வந்து வாசற்படியிலே நின்றாள். அப்பொழுது அவன், ஒரு பிராண உற்பத்திகாலத்திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது? தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்லவேண்டாம் என்றாள். அந்த ஸ்திரீ கர்ப்பந்தரித்து, எலிசா தன்னோடே சொன்னபடி, ஒரு உற்பத்திகாலத்திட்டத்தில் ஒரு குமாரனைப் பெற்றாள். அந்தப் பிள்ளை வளர்ந்தான். ஒரு நாள் அவன் அறுப்பறுக்கிறவர்களிடத்திலிருந்த தன் தகப்பனண்டைக்குப் போயிருக்கும்போது, தன் தகப்பனைப் பார்த்து, என் தலை நோகிறது, என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்தில், இவனை இவன் தாயினிடத்தில் எடுத்துக்கொண்டு போய்விடு என்றான். அவனை எடுத்து, அவன் தாயினிடத்தில் கொண்டுபோனபோது அவன் மத்தியானமட்டும் அவள் மடியில் இருந்து செத்துப்போனான். அப்பொழுது அவள் ஏறிப்போய், அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின்மேல் வைத்து, அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவைப் பூட்டிக் கொண்டுபோய், தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடமட்டும் போய்வரும்படிக்கு, வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையையும் எனக்கு அனுப்பவேண்டும் என்று சொல்லச் சொன்னாள். அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல, ஓய்வுநாளும் அல்லவே.
நீ இன்றைக்கு அவரிடத்துக்குப் போகவேண்டியது என்ன என்று கேட்கச் சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியிருக்கிறது என்று சொல்லியனுப்பி, கர்மேல் பர்வதத்திலிருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்திற்குப் போனாள். தேவனுடைய மனுஷன் தூரத்திலே அவளை வரக்கண்டு, தன் வேலைக்காரனாகிய கேயாசியைப் பார்த்து, அதோ சூனேமியாள் வருகிறாள். நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாயிருக்கிறாயா? உன் புருஷன் சுகமாயிருக்கிறானா? அந்த பிள்ளை சுகமாயிருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள், சுகந்தான் என்று சொல்லி, பர்வதத்திலிருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து, அவன் காலைப் பிடித்துக் கொண்டாள். அப்பொழுது கேயாசி அவளை விலக்கிவிட வந்தான். தேவனுடைய மனுஷன், அவளைத் தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாயிருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றான். பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனான். கேயாசி அவர்களுக்கு முன்னே போய், அந்தத் தடியைப் பிள்ளையின் முகத்தின்மேல் வைத்தான். ஆனாலும் சத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆகையால் அவன் திரும்பி அவனுக்கு எதிர்கொண்டுவந்து, பிள்ளை விழிக்கவில்லை என்று அவனுக்கு அறிவித்தான். எலிசா வீட்டிற்குள் வந்தபோது, இதோ, அந்தப் பிள்ளை அவன் கட்டிலின்மேல் செத்துக் கிடந்தான். உள்ளே போய்த் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவைப் பூட்டி, கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து, கிட்டே போய், தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும், தன் கண்கள் அவன் கண்களின் மேலும், தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக, அவன்மேல் குப்புறப் படுத்துக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து, அறைவீட்டில் இங்கும் அங்கும் உலாவி, திரும்பக் கிட்டப் போய் அவன்மேல் குப்புறப் படுத்தான். அப்பொழுது அந்தப் பிள்ளை ஏழுதரம் தும்மித் தன் கண்களைத் திறந்தான். அப்பொழுது அவன் கேயாசியைக் கூப்பிட்டு, அந்தச் சூனேமியாளை அழைத்துக்கொண்டுவா என்றான். அவளை அழைத்துக்கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது, அவன், உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். அப்பொழுது அவள் உள்ளே போய், அவன் பாதத்திலே விழுந்து, தரைமட்டும் பணிந்து, தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். ஏசாயா. பின்னும் கர்த்தர், அநுக்கிரக காலத்திலே நான் உமக்குச் செவிகொடுத்து, இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியைச் சீர்படுத்தி, பாழாய்க்கிடக்கிற இடங்களைச் சுதந்தரிக்கப்பண்ணவும்.
கட்டுண்டவர்களை நோக்கி, புறப்பட்டுப் போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி, வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும், நான் உம்மைக் காப்பாற்றி, உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். அவர்கள் பசியாயிருப்பதுமில்லை, தாகமாயிருப்பதுமில்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள்மேல் படுவதுமில்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி, அவர்களை நீரூற்றுகளிடத்திற்குக் கொண்டுபோய்விடுவார். எபிரெயர். ஆதலால் நாம் இரக்கத்தைப் பெறவும், ஏற்ற சமயத்தில் சகாயஞ்செய்யுங்கிருபையை அடையவும், தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். ஆதியாகமம். நீர் என்னைப் பார்க்கிறீர். ரோமர். அன்றியும், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்த் தேவனிடத்தில் அன்புகூருகிறவர்களுக்குச் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இவைகளைக்குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்திலிருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். ஆவி மனிதனை ஆசீர்வதிக்கிறது, ஆனால் மனிதனால் அது எங்கிருந்து வருகிறது என்று சொல்ல முடியாது. இதன் மூலம் நோயாளிகள் குணமடைகிறார்கள், துக்கப்படுபவர்கள் ஆறுதல் பெறுகிறார்கள். பாவம் செய்பவர்கள் சீர்திருத்தப்படுகிறார்கள். இவை ஒரு உலகளாவிய கடவுளின் விளைவுகள், நித்திய அறிவியலில் கண்ணுக்குத் தெரியாத நல்லவர் வசிப்பது. பாவியை சீர்திருத்தும் மற்றும் நோயுற்றவர்களை குணப்படுத்தும் பிரார்த்தனை என்பது, கடவுளுக்கு எல்லாம் சாத்தியம் என்ற முழுமையான நம்பிக்கையாகும், அவரைப் பற்றிய ஆன்மீக புரிதல், தன்னலமற்ற அன்பு. பிரார்த்தனை, கண்காணிப்பு மற்றும் வேலை, சுய தீக்குளிப்புடன் இணைந்து. மனிதகுலத்தின் கிறிஸ்தவமயமாக்கல் மற்றும் ஆரோக்கியத்திற்காக வெற்றிகரமாக செய்யப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கான கடவுளின் கருணையுள்ள வழிமுறையாகும். சொல்லப்படாத எண்ணங்கள் தெய்வீக மனதிற்கு தெரியாதவை அல்ல. ஆசை என்பது பிரார்த்தனை, மேலும் நம் ஆசைகளை கடவுளை நம்புவதால் எந்த இழப்பும் ஏற்படாது. அவை வார்த்தைகளிலும் செயல்களிலும் வடிவம் பெறுவதற்கு முன்பு அவை வடிவமைக்கப்பட்டு உயர்த்தப்படலாம்.
ஆரம்பம் முதல் இறுதி வரை, வேதங்கள் பொருளின் மீது ஆவி, மனம் வெற்றி பெற்றதைப் பற்றிய பதிவுகளால் நிறைந்துள்ளன. மனிதர்கள் அற்புதங்கள் என்று அழைத்தவற்றின் மூலம் மோசே மனதின் சக்தியை நிரூபித்தார். யோசுவா, எலியா மற்றும் எலிசாவும் அவ்வாறே செய்தனர். கிறிஸ்தவ சகாப்தம் அடையாளங்கள் மற்றும் அதிசயங்களுடன் தொடங்கப்பட்டது. கடவுள் நல்லவராகவும், உண்மையான வாழ்க்கையாகவும் இருக்கும்போது, நன்மை இல்லாமல் வாழ முடியும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். இதன் விளைவு என்ன? காப்பாற்றும் மற்றும் குணப்படுத்தும் தெய்வீகக் கொள்கையைப் பற்றி சிறிதளவு புரிந்து கொண்டாலும், மனிதர்கள் பாவம், நோய் மற்றும் மரணத்திலிருந்து நம்பிக்கையில் மட்டுமே விடுபடுகிறார்கள். இந்த பிழைகள் இவ்வாறு உண்மையில் அழிக்கப்படுவதில்லை, எனவே, இங்கே அல்லது இனிமேல், கடவுளைப் பற்றிய மனித மாயைகளை அழித்து, அவரது சர்வத்தின் மகத்தான யதார்த்தங்களை வெளிப்படுத்தும் அறிவியலில், அவர்கள் உண்மையான புரிதலைப் பெறும் வரை மனிதர்களைப் பற்றிக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் என்பது பொருளின் நிலை அல்ல, மனதின் நிலை. உடல் புலன்களால் ஆரோக்கியம் என்ற விஷயத்தில் நம்பகமான சாட்சியத்தை வழங்க முடியாது. மன குணப்படுத்தும் அறிவியல், மனத்தைத் தவிர வேறு எதுவும் மனிதனின் உண்மையான நிலையை உண்மையாக சாட்சியமளிக்கவோ அல்லது வெளிப்படுத்தவோ முடியாது என்பதைக் காட்டுகிறது. எனவே, இயற்பியல் புலன்களின் சாட்சியத்தை மாற்றியமைக்கும் தெய்வீக அறிவியல் கொள்கை, மனிதன் சத்தியத்தில் இணக்கமாக இருப்பதை வெளிப்படுத்துகிறது, அதுவே ஆரோக்கியத்தின் ஒரே அடிப்படையாகும். இதனால் அறிவியல் அனைத்து நோய்களையும் மறுக்கிறது, நோயுற்றவர்களை குணப்படுத்துகிறது, தவறான ஆதாரங்களை முறியடிக்கிறது மற்றும் பொருள்முதல்வாத தர்க்கத்தை மறுக்கிறது. கிறிஸ்தவ அறிவியலில் பயிற்றுவிக்கப்படாதவர்களால் பொருள் இருப்பு பற்றி எதுவும் உண்மையில் புரிந்து கொள்ளப்படுவதில்லை. மனிதர்கள் தங்கள் சம்மதம் இல்லாமல் இங்கே இருப்பதாகவும், ஏன் அல்லது எப்போது என்று தெரியாமல், விருப்பமின்றி அகற்றப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. பயந்துபோன குழந்தைகள் கற்பனையான பேயை எல்லா இடங்களிலும் தேடுவது போல, நோய்வாய்ப்பட்ட மனிதகுலம் எல்லா திசைகளிலும் ஆபத்தைக் காண்கிறது, சரியானதைத் தவிர மற்ற எல்லா வழிகளிலும் நிவாரணத்தைத் தேடுகிறது. இருள் பயத்தைத் தூண்டுகிறது. தனது நம்பிக்கைகளுக்கு அடிமையாக இருக்கும் பெரியவர், குழந்தையை விட தனது உண்மையான இருப்பை புரிந்துகொள்வதில்லை, மேலும் பெரியவர் தனது இருளிலிருந்து வெளியே எடுக்கப்பட வேண்டும். பின்னர் அவர் துக்கத்தில் மூழ்கும் மாயையான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். தெய்வீக அறிவியலில் உள்ள வழி மட்டுமே இந்த நிலையிலிருந்து வெளியேறும் ஒரே வழி.
இனத்தை உயர்த்துவதற்கான அவசியம், மனத்தால் அதைச் செய்ய முடியும் என்பதற்கு தந்தையாகும், ஏனென்றால் மனம் தூய்மையற்ற தன்மைக்கு பதிலாக தூய்மையையும், பலவீனத்திற்கு பதிலாக வலிமையையும், நோய்க்கு பதிலாக ஆரோக்கியத்தையும் அளிக்க முடியும். உண்மை என்பது முழு அமைப்பிலும் ஒரு மாற்றாகும், மேலும் அதை முழுமையாக மாற்றும். பள்ளத்தாக்கு. மனச்சோர்வு, சாந்தம், இருள். மரணத்தின் நிழலின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும், நான் எந்தத் தீமைக்கும் அஞ்சமாட்டேன். சங்கீதம். மரண உணர்வில் பாதை இருட்டாக இருந்தாலும், தெய்வீக வாழ்க்கையும் அன்பும் அதை ஒளிரச் செய்கின்றன. மரண சிந்தனையின் அமைதியின்மை, மரண பயம் மற்றும் பிழையின் நிஜம் ஆகியவற்றை அழிக்கின்றன. கிறித்தவ அறிவியல். முரண்பட்ட உணர்வு, பள்ளத்தாக்கை துளிர்விட்டு, ரோஜாவாக மலரச் செய்கிறது. இரத்தம், இதயம், நுரையீரல், மூளை போன்றவை வாழ்க்கை, கடவுள் ஆகியவற்றுடன் எந்த தொடர்பும் இல்லை. உண்மையான மனிதனின் ஒவ்வொரு செயல்பாடும் தெய்வீக மனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. மனித மனதிற்கு கொல்லவோ அல்லது குணப்படுத்தவோ சக்தி இல்லை, மேலும் கடவுளின் மனிதன் மீது அதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. மனிதனை உருவாக்கிய தெய்வீக மனம் தனது சொந்த உருவத்தையும் சாயலையும் பராமரிக்கிறது. மனித மனம் கடவுளுக்கு எதிரானது, புனித பவுல் அறிவிப்பது போல் அதை ஒதுக்கி வைக்க வேண்டும். உண்மையில் இருப்பதெல்லாம் தெய்வீக மனமும் அதன் யோசனையும் மட்டுமே. இந்த மனதில் முழு உயிரினமும் இணக்கமாகவும் நித்தியமாகவும் காணப்படுகிறது. இந்த உண்மையை பார்த்து ஒப்புக்கொள்வதும், இந்த சக்திக்கு அடிபணிவதும், சத்தியத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதும் நேரடியான மற்றும் குறுகிய வழி. கிறிஸ்தவத்தின் வரலாறு, மனிதனுக்கு அவனது பரலோகத் தந்தையான சர்வ வல்லமையுள்ள மனத்தால் வழங்கப்பட்ட ஆதரவான செல்வாக்கு மற்றும் பாதுகாக்கும் சக்தியின் உன்னதமான சான்றுகளை வழங்குகிறது. அவர் மனிதனுக்கு நம்பிக்கையையும் புரிதலையும் தருகிறார், இதன் மூலம் சோதனையிலிருந்து மட்டுமல்ல, உடல் துன்பங்களிலிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அன்பு அனைத்தையும் கட்டுப்படுத்தியதைப் புரிந்துகொண்ட டேனியல், சிங்கக் குகையில் பாதுகாப்பாக உணர்ந்தார். பவுல் பாம்பு பாதிப்பில்லாதது என்பதை நிரூபித்தார். அறிவியலின் இணக்கத்தில் நகரும் கடவுளின் அனைத்து உயிரினங்களும் பாதிப்பில்லாதவை, பயனுள்ளவை, அழிக்க முடியாதவை.
இந்த மகத்தான உண்மையை உணர்ந்து கொள்வது பண்டைய மதிப்புமிக்கவர்களுக்கு பலத்தின் ஆதாரமாக இருந்தது. இது கிறிஸ்தவ குணப்படுத்துதலை ஆதரிக்கிறது, மேலும் அதன் உரிமையாளர் இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்ற உதவுகிறது. கடவுள் அது நல்லது என்று கண்டார். நிலைத்திருக்கும், நல்லது, உண்மை ஆகியவற்றைப் பற்றிக் கொள்ளுங்கள், அப்போது உங்கள் எண்ணங்களில் அவை இருக்கும் அளவிற்கு ஏற்ப அவற்றை உங்கள் அனுபவத்தில் கொண்டு வருவீர்கள். மனித உணர்வுக்கு முன்னால், மனிதனைப் போல, பொருள் அனைத்து பொருட்களையும் இழக்கும் விகிதத்தில், மனிதன் அதன் எஜமானனாக மாறுகிறான். அவர் உண்மைகளின் தெய்வீக உணர்வுக்குள் நுழைகிறார். மேலும் நோயுற்றவர்களை குணப்படுத்துதல், இறந்தவர்களை எழுப்புதல் மற்றும் அலையின் மீது நடப்பதில் காட்டப்பட்ட இயேசுவின் இறையியலை புரிந்துகொள்கிறார். இந்த செயல்கள் அனைத்தும் பொருள் என்பது பொருள் என்ற நம்பிக்கையின் மீது இயேசுவின் கட்டுப்பாட்டை வெளிப்படுத்துகின்றன, அது வாழ்க்கையின் நடுவராகவோ அல்லது எந்தவொரு இருப்பு வடிவத்தின் கட்டமைப்பாளராகவோ இருக்கலாம். பிழையை விட இருத்தல் என்ற உண்மையின் மீது நமக்கு அதிக நம்பிக்கை இருக்கும்போது, ஜடப்பொருளை விட ஆன்மாவின் மீது அதிக நம்பிக்கை இருக்கும்போது, இறப்பை விட வாழ்வதில் அதிக நம்பிக்கை இருக்கும்போது, மனிதனை விட கடவுள் மீது அதிக நம்பிக்கை இருக்கும்போது, எந்த பொருள் சார்ந்த அனுமானங்களும் நோயுற்றவர்களை குணப்படுத்துவதிலிருந்தும் பிழையை அழிப்பதிலிருந்தும் நம்மை தடுக்க முடியாது. சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை.
செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.